ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம். ஏசாயா ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன். ஆண்டவர் அழைத்து ஆசீர்வதித்து பெருக பண்ணினார். யாரை இங்கு வேதம் சொல்லுகிறது? உங்கள் தகப்பனாகிய ஆபிரகாமையும் உங்களை பெற்ற சாராளையும் நோக்கி பாருங்கள் என்று சொல்லுகிறார். சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், அவன் ஒருவனாய் இருக்கையில். இன்றைக்கும் வேற அதிகமான மாற்றத்தில் ஒரே ஒரு காரியம், நீங்கள் ஒருவராய் இருக்கிறீர்களோ, தனித்து விடப்பட்ட சூழ்நிலையில் காணப்படுகிறீர்களோ, கவலைப்படாதிருங்க. ஆபிரகாமும் அப்படித்தான். அவன் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்தார். நம்ம நினைக்கலாம், அங்கே எப்படி ஒருவனாய் இருக்கையில் அழைத்தார்னா, ஆண்டவர் அழைக்கும் போது சொல்றார், உன் தகப்பன் விட்ட, உன் இனத்தார, உன் தேசத்தை விட்டு எல்லாம் வெளியே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். அப்படின்னா ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் எல்லாம் மொத்தமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த ஆபிரகாமுக்கு ஒரு தனிமை உணர்வு, அப்படிப்பட்ட ஒரு உணர்வோடு கூட காணப்படுகிறார். இன்றைய காலகட்டங்களிலும் கூட நிறைய பேருக்கு சரியான நண்பர்கள் இருக்காது, அல்லது நம்ம கூட யாரும் சரியா சேர மாட்டாங்க. தனித்து விடப்பட்ட சூழ்நிலைகள், சில சூழ்நிலைகளே அமையும். நம்மை தனித்து விடப்படுகிற சூழ்நிலைகள் காணப்படும். இந்த தனித்து விடப்படுகிற சூழ்நிலையை கண்டு நீங்க கலங்காதிருங்க. ஆண்டுடைய வசனம் சொல்லுகிறது, அவன் ஒருவனாய் இருக்கையில் அவனை அழைத்தார். அவன் தனித்து இருக்கிறான் என்பதுதான் அர்த்தம். ஒரு பக்கத்துல அவன் ஒருவனாய் இருக்கையில் அழைத்து அவனை ஆசீர்வதித்தார்னா எல்லாம் கூட்டாதான் இருக்காங்க. பட் ஆனால் அவன் ஒரு தனித்து தனி மனிதனாக இருக்கக்கூடிய சூழ்நிலை.
இன்றைக்கு நிறைய பேருக்கு அந்த ஒரு மனநிலைமையிலே நிறைய பேர் இருக்கிறாங்க. வெளியே சொல்வது கிடையாது, எல்லாருக்கிட்டையும் பேசுவது போல இருக்கும், எல்லாருக்கிட்டையும் பழகுவது போல இருக்கும். ஆனால் அவர்களுக்குள்ளாக ஒரு தனிமை உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். தனிமையாய் இருக்கக்கூடியவர்களை கரைத்து கர்த்தர் அழைத்து ஆசீர்வதிக்கிற தேவன். ஆபிரகாம் அப்படித்தான் இருந்தார். ஆனால் அந்த ஆபிரகாமை தான் தேவன் அழைத்தார். அழைத்ததோடு மாத்திரம் அல்ல, அந்த ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்ததோடு மாத்திரமல்ல, அவனை பெருகச் செய்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இன்றைக்கு நீங்கள் தனிமையான ஒரு சூழ்நிலை, உங்களுக்கு சப்போர்ட்டிவா எதுவுமே இல்லை, யாருமே இல்லை, எங்களுக்கு உதவியாக யாரும் இல்லை என்கிற ஒரு நிலையிலே நிற்பீர்களானால் ஆண்டுடைய வார்த்தை, ஆபிரகாமும் அப்படித்தான் இருந்தார். அவனை அழைத்தேன், அதனை ஆசீர்வதித்தேன் என்றவர் உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, ஆபிரகாமை பெருக செய்த ஆண்டவர், ஆபிரகாமை வர்த்திக்க பண்ணின ஆண்டவர் நம்மையும் கூட, நீங்கள் ஒருவேளை தனித்து விடப்பட்ட சூழ்நிலையில் இருப்பீங்கன்னா, ஒரு தனிமை உணர்வோடு கூட நீங்க இருப்பீங்கன்னு சொன்னா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவர். அவர் ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை பெருகச் செய்வார். இந்த நாளில் கூட அநேகருடைய காரியத்தில் இன்றைக்கு காலையிலே ஆண்டவர் கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வார்த்தை திருவுளம் பற்றினதுனால நான் இதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நிறைய பேர் நீங்க எனக்கென்று என்னுடைய என்னோடு கூட ஒத்தாசையா நிற்கிறதுக்கு யாரும் இல்லையே, நான் தனி ஒருவனாய் நின்று தனி ஒருத்தியாய் நின்று செயல்பட்டு கொண்டிருக்கிறேனே, என்னை புரிந்து கொள்வார் ஒருவரும் இல்லையே, எப்பொழுது என்னை புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி அநேகர் கலக்கத்துக்குள்ளாக அல்லது உங்களுக்குள்ளாக மனதுக்குள்ளாகவே இருக்கக்கூடிய குமுறல்களை கர்த்தர் அறிவார். ஆகவே சொல்லுகிறார் ஆண்டவர், இந்த அதிகாலை நேரத்தில் உங்களை உற்சாகப்படுத்த முடியாது, உங்களோடு கூட இருக்கிறதை, உங்களை கொண்டு கர்த்தர் ஆஸ்வதிக்க போகிறதை சொல்லும்படியாக சொல்லுகிறார். ஆபிரகாமையும் அப்படித்தான் தனிமையாக இருக்கும் பொழுது அழைத்தேன், ஆசீர்வதித்தேன், பெருகச் செய்தேன் என்று சொன்னவர் உங்களையும் கூட ஆண்டவர் அழைத்திருக்கிறார்.
அழைத்திருக்கிறார். அவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமையும் நிச்சயமாக ஆசீர்வதித்தார். அப்படியே நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஒருவேளை தனிமையாய் இருக்கிறோம் என்று சொல்லி எண்ணமுள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தர் இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் உங்களை பெருகச் செய்ய போகிறார். நீங்கள் பெருகப் போகிறீர்கள். உங்கள் சந்ததி பெருகப் போகிறது. உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளை காணப்போகிறீர்கள். உங்கள் பிள்ளைகள் பெருகும், ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கரம் வெளிப்படும். கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். யாரும் என் கூட சேர மாட்டேங்கிறாங்க, யாரும் சேர்த்து கொள்ள மாட்டேங்கிறாங்க, தனித்து விடப்பட்டிருக்கிறேன் என்று சொல்வீர்களானால் கர்த்தர் உங்கள் பட்சத்திலே இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பெருகச் செய்வார். அப்படி நாம் ஜெபிக்கலாம்.